ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Punjabi dhaba style paneer butter masala ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு பேருக்கு சர்வ் பண்ணுற மாதிரியான அளவுள்ள பன்னீர் மசாலா செய்கிறதுக்கு நான் கால் கிலோ பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பத்து முழு முந்திரியை குட்டி குட்டி பீசஸாக உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. அடுத்ததாக கிரேவி செய்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பீஸ் பட்டை சேர்த்துட்டு ஒரு கப் பெரிய வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கறி மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி, கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கும் போது அது நமக்கு கிரேவிக்கு ஒரு தனி கலர் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்த பிறகு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கிரேவியை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்கானதுமே க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்ததும் டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டான restaurant style paneer butter masala ready ஆயிடுச்சு. சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.